ஆண்டவரே, உமது இரக்கத்திற்கேற்ப என்னை நினைவு கூரும். ஆண்டவரே, உமது இரக்கத்திற்கேற்ப என்னை நினைவு கூரும். அவர்கள் ஓரேபில் ஒரு கன்றுக்குட்டியை செய்து கொண்டனர். வார்ப்புச் சிலையை விழுந்து வணங்கினர். தங்கள் மாட்சிக்குப் பதிலாக புல் தின்னும் காளையின் உருவத்தை செய்து கொண்டனர். தங்களை விடுவித்த இறைவனை மறந்தனர். ஆண்டவரே, உமது இரக்கத்திற்கேற்ப என்னை நினைவு கூரும். ஆண்டவரே, உமது இரக்கத்திற்கேற்ப என்னை நினைவு கூரும். எகிப்தில் பெரியன புரிந்தவரை மறந்தனர். காம் நாட்டில் அவர் செய்த வியத்தகு செயல்களை மறந்தனர். செங்கடலில் அவர் செய்த அச்சுறுத்தும் செயல்களையும் மறந்தனர். ஆகையால் அவர்களை அவர் அழித்து விடுவதாக கூறினார். ஆனால் அவரால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மோசே அவர் முன் உடைமதில் காவலர் போல் நின்று அவரது கடும் சினம் அவர்களை அழிக்காதவாறு தடுத்தார்.
ஆண்டவரே, உமது இரக்கத்திற்கேற்ப என்னை நினைவு கூரும். ஆண்டவரே, உமது இரக்கத்திற்கேற்ப என்னை நினைவு கூரும்.
இறை இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, Madha TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கத்தை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். தினம் ஒரு திருப்பாடலில் நாம் இன்று சிந்திக்கக்கூடிய திருப்பாடல் 106 அமைந்திருக்கின்றது. இன்றைய திருப்பாடல் நாம் முழுவதும் வாசித்து பார்த்தோம் என்றால் தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுவது, கடவுள் உம்முடைய இரக்கத்திற்கேற்ப என்னை நினைவு கூர்ந்தருளும். நான் பாவித்தான், என்னுடைய வாழ்நாள் முழுவதும் பாவங்களை நான் வாழ்ந்திருக்கின்றேன், பாவத்தில் மட்டும்தான் வாழ்ந்திருக்கின்றேனே தவிர உம்முடைய நலன்கள், உம்முடைய அருளை, உம்முடைய ஆசிரியை நான் ஒரு பொழுதும் நினைத்ததில்லை. ஆனால் இருந்த போதிலும் இன்றைய திருப்பாடல் 106 இன்றைய பதிலுரை பாடலாக நமக்கு அமைந்திருப்பது, ஆண்டவரே உம்முடைய இரக்கத்திற்கேற்ப என்னை நினைத்தருளும் என்று நாம் வாசிக்கின்றோம். இன்றைய திருப்பாடல் மிகவும் நீண்ட திருப்பாடலாக இருக்கின்றது. 1-48 வசனங்கள் கொண்டதாக இருக்கின்றது. முதல் 5 வசனங்கள் கடவுளுடைய துதியாகும், கடவுளுடைய புகழ்ச்சியாகும், கடவுளுடைய மாட்சியை பற்றி குறித்து காட்டுவதாக இருக்கின்றது. அதை தொடர்ந்து 6-42 வரை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால், இஸ்ராயல் மக்கள் செய்த பாவங்கள், அவர்கள் எப்படி கடவுளை மறந்து கடவுளை விட்டு வெகு தூரம் சென்று பாவங்கள், இச்சைகள், பொறாமை, கோபம், முணுமுணுத்தல் என்ற பாவ வாழ்க்கையில் வாழ்ந்ததை பற்றி நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அதற்கு பின் வருகின்ற வசனங்கள் 43-48 வரை நீங்கள் பார்க்கின்ற போது, கடவுள் எப்படி இஸ்ராயல் மக்கள் மீது இரக்கம் கொண்டார், கடவுள் நம் மீது எப்படி இரக்கம் கொள்கின்றார் என்பதை நாம் தெல்ல தெளிவாக இன்றைய திருப்பாடலில் நமக்கு பார்க்க முடிகின்றது. அதைத்தான் இன்றைய பதிலுரை பாடல் பல்லவியாக, ஆண்டவரே உம்முடைய இரக்கத்திற்கேற்ப என்னை நினைவு கூர்ந்தருளும் என்று சொல்லி பதிலுரை பாடலாக அமைந்திருக்கின்றது. நாமும் கடவுளை நோக்கி, கடவுளே என் பாவத்தை குறித்தல்ல, என்னுடைய வாழ்க்கையின் குறித்தல்ல, உம்முடைய இரக்கத்திற்கேற்ப என்னை நினைவு கூர்ந்தருளும் என்று சொல்லி ஜெபிக்கக்கூடிய ஆற்றலை கேட்க வேண்டியதாக இருக்கின்றது. இன்றைய திருப்பாடல் நாம் எப்பொழுதும் ஒன்றாக ஒரு குடும்பமாக சேர்ந்து ஜெபிக்கின்றோமா? கடவுளை துதிக்க தயாராக இருக்கின்றோமா? கடவுளோடு பயணிக்க தயாராக இருக்கின்றோமா? கடவுளுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க தயாராக இருக்கின்றோமா? அதுதான் தவக்காலத்தில் இன்றைய திருப்பாடல் 106 நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அன்புக்குரியவர்களே, இன்றைய திருப்பாடலில் மிகவும் முக்கியமான 7 காரியங்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. முதல் காரியம், இறை வார்த்தை 7, அதில் நமக்கு தெல்ல தெளிவாக கொடுக்கப்படுவது இறைவனுடைய ஆசீர், இறைவனுடைய அதிசயங்கள் நம் வாழ்வில் நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் நாம் நினைவு கூறுகின்றோமா? மறந்து விடுகின்றோம். இறை வார்த்தை 14 நீங்கள் எடுத்து வாசித்து பார்த்தீர்கள் என்றால், இஸ்ராயல் மக்கள் எப்படி கடவுளை மறந்து வெகு தூரம் செல்கின்றார்கள். இச்சை வாழ்க்கைக்கு நாமும் சமுதாயத்தில் பல நேரங்களில் இச்சை காரியங்களுக்கு உட்பட்டு கடவுளை மறந்து வெகு தூரம் சென்று வருகின்றோம். இறை வார்த்தை 16 எடுத்து வாசித்து பார்த்தீர்கள் என்றால், நாம் மற்றவர்கள் மீது பொறாமை கொள்கின்றோமே, அவர்கள் மீது தாழ்ப்புணர்வு கொண்டு அவர்கள் மீது பொறாமை கொண்டு அவர்களை தவறாக நினைக்கின்றோமே. நான் வளர வேண்டும், என்னுடைய வாழ்க்கை வளர வேண்டும், என் குடும்பம் வளர வேண்டும், அவர்கள் இப்படி வாழ்ந்திருக்கின்றார்கள், அவர்கள் பணம், பதவி, பட்டம், புகழும் என்று சொல்லி அவர்கள் மீது பொறாமை கொள்கின்றோம். இறை வார்த்தை 19 இதுதான் மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. அதற்கு பின் வருகின்ற வசனம் 25 கடவுளுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க முடியாமல் இதோ இந்த உலகென்ப காரியங்களுக்கு பல நேரங்களில் நாம் செவி கொடுத்து கடவுளை முற்றிலுமாக மறந்து நாம் வாழ்கின்ற செயலாக இருக்கின்றது. 32வது வசனத்தில் கடவுள் அவரை மறப்பது மட்டுமில்லாமல் இந்த உலகென்ப காரியங்கள், யாராவது எனக்கு தீங்கு செய்துவிட்டால் அவர்கள் மீது கோபம் கொள்வது, எனக்கு பிடிக்காத காரியத்தை செய்கின்ற பொழுது கோபம் கொள்வது, கணவன் மீதும் மனைவி மீதும் பிள்ளைகள் மீதும் மாமனார் மாமியார் மீதும் கோபம் கொள்வது, ஏனென்றால் எனக்கு பிடிக்கவில்லை, எனக்கு ஏற்ற செயல்களை நீங்கள் செய்யவில்லை என்று சொல்லி அவர்களை நாம் குறை சொல்வது கோபம் கொள்வதாக இருக்கின்றது. அதற்கு பின் 35 நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால், இந்த உலகிலே மிக கொடிய பாவம், எல்லா மனிதர்களும் செய்கின்ற பாவம் இதுதான். பிறரை நினைத்து நாம் முணுமுணுப்பது. கடவுளே, ஏன் எனக்கு இப்படி பண்ணிட்டேன், நான் என்ன பாவம் செஞ்சேன், நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், பாரு அவன் நல்லா தானே இருக்கிறான், இவங்க நல்லா தானே இருக்கிறாங்க, நான் எந்த தப்பும் பண்ணலையே, எதுவுமே செய்யவில்லை என்று சொல்லி முணுமுணுப்பதாக இருக்கின்றது. கடவுள் தாயின் கருவில் உருவாக்கிய முதல் இன்று வரை எல்லா நலன்களும் எல்லா ஆசீர்வாதங்களையும் பொழிந்திருக்கின்றார். ஒரு பெரியவர் தன்னுடைய முதிர்ந்த வயதில் இவ்வாறாக எழுதுகின்றார்: ஆண்டவரே, எனக்கு 45 வயதில் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஆக்சிடென்ட் இருந்தது, அதிலிருந்து என்னை காப்பாற்றினீர். எனக்கு 60 வயதில் மீண்டும் எனக்கு நோய்வாய்ப்பட்டேன், அதிலிருந்து காப்பாற்றினீர். அதை பற்றி எழுதுகின்றாரே தவிர எப்படி காப்பாற்றினார், அவர் செய்த நலன்களை எல்லாவற்றையும் மறந்து விடுகின்றார். அந்த உயிரை காப்பாற்றியிருக்கின்றார், குடும்பத்திற்கு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கின்றார் என்று மறந்துவிட்டு எதற்காக எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்தீர், எதற்காக இந்த வேதனை கொடுத்தீர் என்று சொல்லி அவர் சொல்வதாக இருக்கின்றார். அதே போன்று தான் நம்மளுடைய வாழ்விலும் நாம் பல நேரங்களில் கடவுள் நம்மளுடைய கஷ்டத்திலும் சரி, வேதனையிலும் சரி, துன்பத்திலும் சரி, துயரத்திலும் சரி, கடவுள் நம்மோடு இருக்கின்றார், நம்மை வழி நடத்துகின்றார், நம்மோடு கரங்களை பிடித்து நம்மை வெற்றியின் பதில் வழி நடத்துகின்றார். ஆனால் அதெல்லாம் கடந்து வந்த பிறகு கடவுளை மறந்து விடுகின்றோம். இஸ்ராயல் மக்கள் செய்த மிகப்பெரிய பாவம் இதுதான். கடவுளை மறந்து தங்களுக்கென்று ஒரு கன்றுக்குட்டியை செய்து அதை வணங்க ஆரம்பிக்கின்றார்கள்.
நாமும் இந்த தவக்காலத்தில், எதற்காக இந்த தவக்காலம் என்றால், நாம் இந்த 365 நாட்கள் இருக்கின்ற பொழுது தவக்காலம் எதற்காக கொடுக்கப்பட்டது என்று பார்க்கின்ற பொழுது, கடவுளை மறக்கக்கூடாது, கடவுளிடம் மீண்டும் திரும்பி செல்ல வேண்டும். திரும்பி செல்வது மட்டுமில்லாமல் அவரோடு நமக்கும் உள்ள உறவுகளை புதுப்பிக் கொண்டு அந்த உடன்படிக்கை மீண்டும் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இன்றைய நாளில் திருப்பாடல் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அதைத்தான் தவக்காலம், அதைத்தான் தகுந்த காலமாக அமைந்திருக்கின்றது. ஆம், நாம் சேர்ந்து ஜெபிப்போமாக. ஒரு சில நிமிடங்கள் கண்களை மூடி இறைவனோடு சேர்ந்து ஜெபிப்போம். அன்பு உருவான இறைவா, ஏதோ இந்த அருமையான நாளை கொடுத்திருக்கா கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்றைய திருப்பாடலில் நாங்கள் வாசிக்க கேட்டது போல உம்முடைய இரக்கத்திற்கேற்ப எங்களை நினைவு கூர்ந்தருளும் என்று வாசிக்க கேட்டோம். அன்பிறைவா, நாங்கள் பாவிகள் தான், பாவத்தில் வாழ்ந்திருக்கின்றோம், உமக்கு எதிராக நாங்கள் குற்றம் செய்திருக்கின்றோம், உம்மை மறந்து உம்மை விட்டு விலகி சென்றிருக்கின்றோம். எங்களை மன்னித்து உம்முடைய இரக்கத்திற்கேற்ப எங்கள் மீது உமது அருளை பொழிந்து மீண்டும் எங்களை ஏற்றுக்கொண்டு உமது பாதையில் வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமேன்.